ரிசார்ட்டுக்கு சென்று ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரையும் சந்தித்து, நீங்கள் வலுக்கட்டாயமாக இங்கே வைக்கப்பட்டிருக்கிறீர்களா, மிரட்டப்படுகிறீர்களா அல்லது அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறீர்களா என்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பி அதையே ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்து கோர்ட் வரைக்கும் கொண்டு போனாங்க. நீங்கள் பார்த்தீங்க. ஆகவே அப்படி ரிசார்ட்டில் வந்து போலீஸ் உள்ளே நுழைஞ்ச பின்னால், அதிகாரிகள் உள்ளே சென்ற பின்னால் அவ்வளவு பணத்தை எங்கே வைக்க முடியும், எங்கே இருந்து பணத்தை கொடுக்க முடியும்? ஆகவே இது போன்ற தவறான ஒரு தகவலை அந்த சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறார். ஆகவே பண பரிமாற்றம் நடுப நடைபெறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
ஆளுகிற கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரே வெளிப்படையாக பேசியதெல்லாம் மக்களெல்லாம் பார்த்துருக்கிற பொழுது, ஏற்கனவே நாம் என்ன யூகித்தோமோ, என்ன குற்றச்சாட்டுகளை சொன்னோமோ அது நிரூபிக்கின்ற வகையில் தான் இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்த அந்த தொலைக்காட்சி உரையாடல் நிகழ்ச்சி என்பது மெய்ப்பிக்கிறது.
முதல்ல வந்து அது மாதிரி நடந்துச்சுன்னு சொன்ன மாதிரி டிவியில் வந்துச்சுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பணபேரம் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லி சொல்கிறாரு. ஆகவே அவர் ஏதோ ஒரு நிலையான ஒரு வார்த்தைகளாக இல்லை. அதை நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவரை தீர விசாரிப்பது கூட நலமாகத்தான் இருக்கும். ஏன்னா ஒரு விசாரணை வந்தால் தான் அதில் என்ன நடந்திருக்குங்கிறது தெளிவாக தெரிய வரும்.
முதல்ல என்ன சொல்கிறாரு, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்றாரு, அப்படி ஒரு நிகழ்ச்சியே நடக்கலைன்றாரு. நிகழ்ச்சி சம்பவம்னா என்னன்றதை முதல்ல பொருள் புரியாமே அவர் பேசுகிறார். சட்டை எந்த ஆனால் மாப்பிள்ளை அவர் இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு.
இவர்தான் கொடுத்தார், இவர்தான் கேட்டார், இவருக்கு கொடுக்கிறோம் என்று பேரம் பேசினார்கள் என்ற ஒரு கருத்தை அந்த மதுரை சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் மீது தெரிவிக்கப்படுகிற பொழுது, அதே சரவணன் அங்கே பேசுவது நான் தான், ஆனால் பேசும் குரல் நான் இல்லை என்ற ஒரு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற செயல்பாடுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் சரி சராசரியாக நடைபெற்றுவதை நாம் பார்த்திருக்கிறோம்.
இப்பொழுது ஒரு பகல் கனவு காண்றார், இந்த ஆட்சி போயிடும்னு சொல்லி. இந்த ஆட்சி போகாது. ஏனென்று கேட்டால் இந்த ஆட்சியை கலைப்பதிலே இந்த ஆட்சி வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதெல்லாம் எங்களது நோக்கம் அல்ல. இந்த இயக்கத்தை, இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள்.
இது தானாக கவிழ்க்கப்பட வேண்டிய ஒரு அரசாங்கம், இது கலைக்கப்பட வேண்டிய அரசாங்கம். இன்னும் இந்த நாட்டிலே சட்டம் இருக்கிறதா, ஜனநாயகம் இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிற வகையிலே மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அச்சத்தை அல்லது ஒரு வினாவை எழுப்புகிற வகையில் இந்த நாட்டில் ஆட்சி நடந்திருந்தால் இது ஜனநாயகத்தான் கேலி கூத்து. இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரணி பொருள், அதற்கான தருணம் இது சரி என்று யோசித்து தான் செய்திருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவருடைய அவருடைய எண்ண ஓட்டங்கள் இப்பொழுது வெளியாக இருக்கிறது. எப்படியாவது அந்த ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்ற அவருடைய ஆசையை இன்றைக்கு தான் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார்.
அரசியலில் குழப்பம் என்று சொல்லுவதை விட அதிமுகவில் குழப்பம், ஆளுங்கட்சியில் குழப்பம், ஒரு அணிக்கு மூன்று அணியாக இருக்கிறது. நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை அல்லது நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்களே பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு நாங்கள் இடத்தை விட மாட்டோம், ஆட்சியை கவிழ்க்க விட மாட்டோம், ஆனால் ஆட்சியில் இருப்போம் என்று இவர்கள் அடம் பிடித்து கொண்டு இன்றைக்கு அரசாங்கத்தை, அலுவலகங்களை அல்லது ஆட்சியை என்னை பொறுத்தவரை ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்று தான் நான் சொல்ல வேண்டும்.
மக்கள் பிரச்சனைகள் மக்கள் பிரச்சனைகள் இந்த அரசு செயல்படவில்லை, முடங்கிவிட்டது, தூங்கிக் கொண்டிருக்கிறது, அரசாக இல்லை, முதலமைச்சர் சரியில்லை என்றெல்லாம் பேசியவர்கள் மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே இன்றைய தினம் அவர்கள் பேசவே இல்லை. காலையிலிருந்து யாரோ ஒரு எம்எல்ஏ சொன்னார், பணம் அங்கே கொடுத்துருக்கு இங்கே கொடுத்துருக்குன்னு சொல்லி பேசினா அப்போ என்ன மக்கள் மேலே மக்கள் பிரச்சனை நீங்கள் என்ன பேசிட்டீங்க? அப்போ நீங்கள் வெளியில் பேசுறதுக்கும் இந்த செயல்பாட்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கிறது.
இன்றைக்கு என்னதான் அந்த கட்சிகளே குழப்பம் இருந்தாலும் கட்சி குழப்பம் மக்களை பாதிக்காது. மாறி மாறி அறிக்கை விடலாம். ஒரு பக்கம் உதயகுமார் எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு வேண்டும், இல்லாவிட்டால் நான் ராஜினாமா செய்வேன் என்கிறார். ஒரு பக்கம் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அப்படிலாம் ராஜினாமா செய்ய மாட்டாங்க, எத்தனை பேருக்கு அப்படி சொல்லி செஞ்சிருக்காங்கன்னு அவரு அதை அதை ஒரு அப்படியே பாவம் அந்த பிரச்சனையை தீர்க்க பார்க்கிறார். அதான் அவர் அவரை நான் குறை சொல்லவில்லை, பிரச்சனையை தீர்க்க பார்க்கிறார்.
எதுக்கு எடுத்தாலும் BJP யை கையை காமிச்சு இது அதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி மிக முக்கியமான பொறுப்பில் இருப்பவர். ஒரு பிரதமர் நதிகளை சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவார், ஆனால் அணிகளை சேர்க்க வேண்டும் என்பதற்காக நேரத்தை வீணடிக்க மாட்டார் திரு Modi அவர்கள் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கும்.
யாருமே இல்லாத வீட்டில் நாம் வந்து நிர்வாகம் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் பாஜக முயற்சி செய்து அதில் படிப்படியாக நடைமுறைப்படுத்திக்கிட்டு வருது. தமிழ்நாட்டில் BJP கால் ஊன்ற முடியுமா, ஆட்சிக்கு வர முடியுமான்றது என்றால் அது முடியாது, அது கேள்விக்குறி, அது அவர்களுக்கே தெரியும். ஆனால் AIADMK பொறுத்தவரை ஓபிஎஸ் போய் டைம் கேட்குறாரு, பிரைம் மினிஸ்டர்கிட்ட டைம் கொடுக்குறாங்க. இபிஎஸ் போய் டைம் கொடுக்குறாங்க, டைம் கேட்குறாரு, கொடுக்குறாங்க. இவங்க யாருமே கவர்மெண்ட்டை பற்றி பேசுகிறதே இல்லை. எல்லாமே வந்து பிக் மாஸ்டர் Modi கிட்ட போய் அட்வைஸ் கேட்டுன்னு வராங்க.
யார் முதல்வராக இருப்பது, யார் எந்த மந்திரியாக இருப்பது, இவருக்கு கீழே நான் பணியாற்றலாமா, அவருக்கு கீழே நான் பணியாற்றலாமா என்ற ஒரு நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்படுகிற குழப்பங்கள் அவருடைய கட்சியினுடைய உள்குழப்பங்கள். அதில் எந்தவித ஒரு துளி கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்பு கிடையாது. இப்படி குழப்பத்தை ஏற்படுத்தி தான் நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. ஏனென்று கேட்டால் இந்தியா முழுவதும் வெற்றிகளை குவித்து வருகிற நரேந்திர Modi அவருடைய பெயரை சொன்னாலே இன்றைக்கு மக்கள் வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைய செயல்முறைகளை எல்லாம் பார்த்தால் இந்த சட்டமன்றத்தை இவர்கள் நல்லபடியாக நடத்துவதற்கு ஒத்து வர மாட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகம்.
அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய நிர்வாகத்தை புகழ்ந்து பேசுவது போல எதிர்கட்சியிடத்தில் எதிர்பார்ப்பது நியாயம் கிடையாது. அது எதிர்கட்சியுடைய வேலையும் கிடையாது.
அப்படி இருக்கிற பொழுது நாங்கள் அவற்றை எடுத்து சுட்டி காட்டுகிற பொழுது, இடித்துரைக்கிற பொழுது, இயற்கையாகவே சபாநாயகர் சபைக்கு நாயகரா அல்லது AIADMK ஆளுங்கட்சிக்கு நாயகரா என்று தெரியாத ஒரு சபாநாயகர் தான் விதியை சொல்லுவார், இல்லாதது ஒன்றை சொல்லுவார், வெளியேற்றுவார், அப்புறப்படுத்துவார், எல்லா விதமான ஜனநாயக படுகொலைகளும் செய்வார்.
சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இன்று திமுகவில் தான் வைக்கப்பட்டது. கூவத்தூர் பிரச்சனை இங்கே கொண்டு வர முடியுமா, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பேரம் பேசப்பட்டது என்ற ஒரு சூழ்நிலை இங்கே உருவாக்க முடியுமா என்று நினைத்து சட்டமன்ற கூட்டத்தொடர் ஒழுங்காக நடைபெறாவிட்டால் அது மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு தான் இழப்பாக இருக்கும்.